நம்ம வாழ்க்கையில் எதை தேடி ஓடணும், எதை நோக்கி போகணும், எதுன்னே தெரியாமல் இருக்கீங்கன்னா ஏசப்பா இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்கிறாரு. செப்பனியா 2ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் வாசிக்க, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். எப்படியா அவரை தேடணுமா? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரை தேடணுமா? நீதியான வழிகள், நீதியை தேடணுமா? நம்ம எந்த நிலைமையில வேணாலும் இருக்கட்டுமே, ஆனால் நம்ம மனத்தாழ்மையாக இருக்கணும். ரொம்ப நான் தான் அப்படின்னு இருக்காம மனத்தாழ்மையாக இருக்கணும். அதே மாதிரி நீதியை தேடுங்க, நீதியாக இருங்க, நீதியான வழிகளில் நடங்க. ஏசப்பா என்ன வழியை நமக்கு கற்றுக் கொடுத்தாரோ அந்த வழியில இருங்க, அவரை தேடுங்க. ஃபர்ஸ்ட் அவரை தேடுங்க, மிச்சம் எல்லாம் தானாக நம்மளை நோக்கி வரும். அவரை தேடுங்க, நீதியை தேடுங்க, மன தாழ்மையை தேடுங்க. நம்ம வாழ்க்கையில் இதை தான் நம்ம தேடி ஓடணுமே தவிர மிச்ச உலக காரியங்களை தேடி ஓட தேவையில்லை. அது நமக்கு தானாக கொடுக்கப்படும். நீங்கள் பரலோக ராஜ்யத்தை தேடினீங்கன்னா மிச்சமெல்லாம் உங்களுக்கு தானாக கொடுக்கப்படுங்கிறாரு. அதனால அவரை தேடுங்க. அவர் தான் பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கான வழியே அவர் தான். அப்போனா அவரை தேடுங்க, நீதியை தேடுங்க, மன தாழ்மையை தேடுங்க. வாழ்க்கையில மிச்ச காரியங்கள், இந்த உலக காரியங்கள்லாம் தானாக நமக்கு வந்து சேரும். அதனால அவரை மட்டுமே தேடிட்டு இருங்க. ஆமென்.